வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும் அதில் சில சிறப்பு தகவல்களுடன் தொடர்ந்து சில பதிவுகள். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது நவகிரகத்துக்குன்னு தனி கோயில் அமைப்போ இல்லை நவகிரகத்துக்கான ஒரு வழிமுறையோ இல்லாத ஒரு கோயில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா துறையூர் பக்கம், அதாவது திருச்சியிலேருந்து துறையூர் போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்ததுக்கப்புறம் திருப்பைஞ்சீலி ஒரு ஊர் இருக்குது. அந்த திருப்பைஞ்சீலிங்கிற ஊரில் ஸ்ரீ ஞாலிவனேஸ்வரர் கோயில்னு ஒரு ஈஸ்வரன் கோயில், சிவதலம். எங்கள் நவகிரகம் கிடையாது. சரி, அப்போ அதுக்கு பதில் என்ன இருக்குது? நவகிரகம் இல்லைன்னா எப்படி நவகிரகத்தை வணங்குறதுன்னு பார்த்தோம்னா, நந்தி தேவருக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கு மாதிரி ஒரு ஒன்பது குழிகள் அந்த இடத்துல இருக்குது கல்லில். அந்த குழிகளில் நல்லெண்ணெயை ஊற்றி தீபமேற்றி அதையே நவகிரகமாக வழிபடும் தலம் தான் இந்த ஒன்பது விளக்கு நவகிரக தலம் ஸ்ரீ ஞாலிவனேஸ்வரர் கோயில். இங்கே வணங்கும் போது திருமண தடை நிவர்த்தியாகும்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் கல் வாழைங்கிற மரம் தான் எங்கள் தலவிருட்சமாக இருக்குது. அதனால் திருச்சி பக்கம் போகிறவங்க இந்த மாதிரி சிறப்பான கோயில்களை தரிசிக்கவும். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.